கண்ணியத்துக்குரியவர்களே, முஹர்ரமுடைய மாதத்துடைய பத்தாவது நாள் இருக்கிறது, சாதாரணமான நாள் அல்ல. ஒரு ஹதீஸிலே வந்திருக்கிறது, யார் பிறை பத்திலே, முஹர்ரமுடைய பிறை பத்திலே தன்னுடைய குடும்பத்துக்கு செலவழிக்கிறாரோ Allah வருடம் பூராகவும் செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான் என்று. இந்த ஹதீஸ் ஒரு லைஃபான ஹதீஸாக இருந்தாலும் அநேகமான சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஹதீஸ் அமலிலே இருந்தது. அமல் செய்யக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். அதனாலே ஹதீஸ் கலை வல்லுநர்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஹதீஸ் அநேகமான சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே அமலிலே இருந்ததின் காரணமாக இந்த ஹதீஸ் சஹீஹுடைய அந்தஸ்துக்கு வருகிறது, சஹீஹுடைய அந்தஸ்திலே இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். சில இமாம்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸை நாங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தோம், வாழ்க்கையிலே செய்து பார்த்தோம், பிறை பத்திலே செலவழித்து பார்த்தோம், Allah எங்களுக்கு இதை வாழ்க்கையிலே செய்து காட்டினான், வருடம் பூராகவும் செலி செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தான் என்று அனுபவ ரீதியாக எத்தனையோ இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த பிறை பத்தாவது நாள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் செலவழிக்கிறோம் தான், இல்லை என்று இல்லை. அந்த நன்மையை நாடி வருடம் பூராகவும் செலவழிக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகளை Allah தர வேண்டுமே, வாழ்க்கையிலே பரக்கத்து கிடைக்க வேண்டுமே என்கின்ற நியத்தோடு அந்த பத்தாவது நாள் முஹர்ரமுடைய பிறை பத்தாவது நாள் எங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நாங்கள் செலவழிக்க வேண்டும். எங்களால் எப்படி முடியுமோ அப்படி செலவழிக்க முடியும். கொஞ்சம் ஒரு இரண்டு மூன்று கிலோகிராம்கள் அரிசியை வாங்கி கொடுக்க முடியுமா? அதை வாங்கி கொடுப்போம். கொஞ்சம் ஒரு இறைச்சி மீன் கறி வகைகளை வாங்கி கொடுக்க முடியுமா? அதை வாங்கி கொடுப்போம். மரக்கறி வகைகளை வாங்கி கொடுக்க முடியுமா? அவைகளை வாங்கி கொடுப்போம். அல்லது அன்றைய நாள் நோன்பு பிடிப்பார்கள் குடும்பத்தார்கள், அவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கு ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுப்போம். குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு முறையிலே பிறை பத்தாவது நாள் முஹர்ரமுடைய அந்த நாளிலே நாங்கள் செலவழிப்பதற்கு நியத்து வைத்துக் கொள்வோம். எனவே நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த நாளிலே செலவழித்தால் வருடம் பூராவும் செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தருவான்.